வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. முதல்வர் ஸ்டாலின் பதவியை பறிக்க வேண்டும், சுமார் 6000 கோடி தமிழகத்தில் நாங்கள் கொண்டு வந்துள்ளோம் என்று அமெரிக்காவில் கிட்டத்தட்ட பயணம் மேற்கொண்ட 2 வாரங்கள் முழுவதுமாக பல்வேறு நிறுவனங்களை சந்தித்து தமிழகத்திற்கு தேவையான நிதிகளை பெற்றுள்ளோம் என்றும் புதிய நிறுவனங்கள் தொடங்கப்பட உள்ளோம் என்றும் இதனால் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளும் தமிழகத்தின் வளர்ச்சியும் இந்தியாவில் முதலாவது இடத்தில் இருக்கும் என்று ஸ்டாலின் அவர்கள் வாய்க்கு வந்ததையெல்லாம் கூறினார். ஆனால் தற்பொழுது வரை சின்ன கட்டிடம் கூட அமெரிக்கா நிறுவனங்கள் எதுவும் தமிழகத்தில், குறிப்பாக சென்னை, மதுரை, கோயமுத்தூரில் நிறுவப்படவில்லை. இதற்கான பதிலை ஸ்டாலின் தெரிவிப்பாரா என்று எடப்பாடி கேள்வி கேட்டுள்ளார். மேலும் அடுத்த முறை லண்டனுக்கு சென்றாலும் செல்வார் என்றும் விமர்சனத்தையும் முன்வைத்திருக்கிறார். சுமார் 6000 கோடி ரூபாய் முதலீடுகளை பெற்றுள்ளோம் என்று எப்படி அவர் கூறினார்? அதற்கான ஆதாரங்கள் இருக்கிறதா? மேலும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களது மருமகன் சபரீசன் அவர்களது கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றுவதற்கு அரசு செலவில் பயணம் மேற்கொண்டு முழுமையாக மாற்றிவிட்டார்கள் என்றும் எடப்பாடி குற்றச்சாட்டையும் முன்வைத்திருக்கிறார். இதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறுவதற்கான ஆதாரங்களை கேட்கும் பட்சத்தில் விரைவில் அதை வெளியிடுவோம். வெளியிடும் பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒவ்வொரு அறிவிப்பின் பொழுதும் ஸ்டாலின் பதவி பறிபோகும், திமுகவின் ஆட்சி கலைக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். தமிழகத்தில் தொடர்ச்சியாக முதலாவது செய்தியாக பார்க்கப்படுவது ஊழல், இரண்டாவது சட்ட ஒழுங்கு சீர்கேடு. மேலும் சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மா. சுப்பிரமணியன் அவர்கள் செயல்பாடுகள் மிக மோசமாக இருக்கிறது, மருத்துவமனையில் தினம்தோறும் பிரச்சனைகள் தான் என்றும் விமர்சனங்களை நம்மால் பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்ல, மிக மிக மோசமான செயல்பாடுகள் திமுகவின் அரசில் நடைபெற்று வருவதால் ஊழல் பட்டியலில் தமிழகம் முதலாவது இடத்திலும் போதை மருந்து தமிழகத்தில் முதலாவது இடத்திலும் தற்பொழுது இருக்கிறது என்றால் மக்கள் சரியான முறையில் தேர்வு செய்யவில்லை. சிறுபான்மையினர்களது ஓட்டுக்கள் எங்களுக்கு விழாத காரணம்தான் 2021 சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் தோற்கடிக்கப்பட்டோம். ஆனால் மக்கள் தற்பொழுது நன்றாக புரிந்துவிட்டார்கள். இனியும் தமிழகத்தில் திமுகவின் ஆட்சி இருக்க வேண்டாம் என்பதை முடிவு எடுத்து விட்டார்கள். பொறுமையாக இருந்து பாருங்கள், காலம் அதற்கான பதிலை கூறும். ஸ்டாலின் பதவி பறிக்கப்படும், தமிழகத்தில் திமுகவின் ஆட்சி கலைக்கப்படும். 6000 கோடி ஊழலா அல்லது கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றினார்களா என்பதை வெளியிடப்படும் என்று எடப்பாடி கூறியுள்ளார்.